அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போ நம்ம என்ன சொல்லித்தர போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சரகலையில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ரகசியம் ஒன்று சொல்லித்தரோம். முதல்ல சரகலை அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா, மூக்கு வழியாக உடம்புக்குள்ளே போயிட்டு வரக்கூடிய இந்த சுவாசத்துக்கு தான் சரம்னு பேர். இந்த சுவாசமானது ஒரு சில நேரங்களில் சூரியகலையில் ஓடும். சூரியகலைன்னா வலது பக்கம் போகக்கூடிய சுவாசம், இடது பக்கம் போகக்கூடிய சுவாசம் சந்திரகலைன்னு பேர். இப்போது நம்ம சுவாசமானது சில நேரங்களில் சூரியகலையில் போகும், சில நேரங்களில் சந்திரகலையில். இது வந்து இயல்பாகவே உடம்பானது தனக்கு தேவையான மாதிரி மாற்றிக்கும். எதுக்காக அப்படின்னா, இப்போ உடம்பு குளிர்ச்சியாக இருக்குன்னா அதை உஷ்ணப்படுத்துறதுக்காக சூரியகலையில் அந்த சுவாசத்தை ஓட்டும் உடம்பு. இப்போ உடம்புக்கு வந்து குளிர்ச்சி தேவைப்படுதுன்னா சந்திரகலையில் அந்த சுவாசத்தை ஓட்டும். சரிங்களா? உடம்பு சரியாக இருந்தது அப்படின்னா பிரச்சனையே கிடையாது. நம்முடைய வாழ்நாள் இந்த பூமியில் எவ்வளோ காலம் நம்ம உயிரோடு இருக்கோம்னு சொல்லி நமக்கு இறைவன் அனுப்பியிருக்காரோ அத்தனை நாள் இங்கே இருக்க முடியும். இறைவன் கொடுத்த பூரணாயுள் நம்மளால் வாழ முடியும். ஆனால் நம்ம செய்யக்கூடிய தவறுகளால், கெட்ட பழக்கங்களால் இந்த சரமானது மாறி போகும். மாறி மாறி நடக்கும், ஒரே மாதிரி நடக்கிறது இல்லை. அப்போ என்ன ஆகுதுன்னா நம்ம உடம்புக்கு பிரச்சனை வருது. அப்போது இந்த பிரச்சனையை சரி பண்ணுறதுக்காக தான் சரகலை அப்படிங்கிற ஒரு அற்புதமான விஷயத்தை நம் முன்னோர்கள் சொல்லி கொடுத்தாங்க. இதில் வந்து சரசாஸ்திரத்தை வந்து முழுமையாக கற்றுக்கிட்டா நிறைய விஷயம் பண்ண முடியும். ஆனால் எதுவுமே கற்றுக்காம வெறுமனே தூங்குறதின் மூலமாக மட்டுமே வந்து இந்த உடம்பை சரி பண்ண முடியும். அது ஒரு ரகசியமான வித்தை இருக்குது, அதைத்தான் நம்ம சொல்லித்தர போகிறேன். அண்டத்தில் என்ன உள்ளதோ அதுதான் அந்த பிண்டத்திலே இருக்குது, உங்களுக்கு தெரியும். இப்போ அண்டம் எப்படி இருக்கோ அந்த மாதிரி தான் அந்த பிண்டம் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் இந்த அண்டத்தில் இந்த பிண்டத்தால் ஜீவிச்சிருக்க முடியும். ஒருவேளை அண்டத்துக்கு மாறுபட்டு இந்த பிண்டம் இருந்தால் அங்கே ஜீவிச்சிருக்க முடியாது. இந்த உடல் கெட்டு போய் சீக்கிரமாக அழிவுக்கு போயிடும். அப்போது இந்த அண்டத்தில் இருக்கக்கூடிய நிகழ்வு எப்படிங்கிறத அவங்க கணிச்சு அதுபோல் நம்ம உடம்பை வச்சுக்கக்கூடிய ரகசியங்களை சித்தர்கள் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதில் முக்கியமானதை இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு வித்தை. இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால் ஒன்றுமே கிடையாது, தூங்குனா மட்டும் போதுமானது. அது நம்ம சொல்கிற மாதிரி தூங்கணும். அது எப்படி அப்படின்னு கேட்டால், இப்போ உதாரணத்துக்கு திங்கட்கிழமை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இந்த திங்கட்கிழமை நாள் அப்படிங்கிறது சந்திரனுடைய ஆதிக்கம் இந்த பூமியில் இருக்கும். அப்போ இந்த பூமியானது குளிர்ச்சியாக இருக்கும். இப்போ குளிர்ச்சியாக இருக்கும்போது நம்ம உடம்புலையும் அதே மாதிரி அந்த நாள் வந்து சந்திரகலை தான் ஓடணும். அதே போல் செவ்வாய்க்கிழமைன்னு எடுத்துட்டிங்கன்னா அது செவ்வாய் கிரகத்தினுடைய ஆதிக்கம் அந்த பூமியில் இருக்கக்கூடிய நாள். அந்த நாளில் சூரியகளை ஓடணும். அப்படி ஓடாமல் சந்திரகலை ஓடச்சுன்னா இந்த உடம்புக்கு பிரச்சனை வரும். சரிங்களா? அப்போ இதை சரி பண்ணுறது தான் இந்த வித்தை. இது எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறத சொல்லித்தர போகிறோம். கலை எப்படி ஓட்டுறது அப்படின்னா இதுக்கு தியானம், யோகம், தவம் அதெல்லாம் ஒன்றும் பண்ண வேண்டாம். நம்ம சொல்கிற மாதிரி தூங்கிட்டு வந்தால் போதும். சரியா? சரி, இப்போ கவனமாக கேளுங்க. திங்கட்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை இந்த மூன்று நாளும் நமக்கு வந்து சந்திரகலை தான் ஓடணும். சந்திரகலை அப்படின்னா இடது பக்கம் போகக்கூடிய சுவாசம். அடுத்தது செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த நான்கு நாட்களும் சூரியகலை தான் நமக்கு ஓடணும். சூரியகலை அப்படின்னா வலது பக்கம் போகக்கூடிய சுவாசம். இதை மாற்றுறதுக்கு என்ன பண்ணுறது? ஒன்றும் பண்ண வேண்டாம், நான் சொல்கிற மாதிரி தூங்கினா போதும். ஆனால் தூக்கம் அப்படிங்கிறது தினமும் இரவு ஒரு ஒம்பது மணிக்கெல்லாம் படுத்துடணும். அதுக்கு மேலே முழிச்சிட்டு இருக்கக்கூடாது. ஒம்பது மணிக்கு படுத்துட்டு நேரத்தில் எழுந்திரிச்சிக்கணும், நாலு மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சிடணும். சரிங்களா? இப்போ இதுக்கு என்ன பண்ணலாம், இந்த கலை ஓட்டுறதுக்கு என்ன வழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையான வழி. இதுக்கு பெருசாக பெரிய பெரிய வித்தையெல்லாம் கற்றுக்கணும்னு அவசியமே இல்லை. நீங்கள் படுத்து தூங்குனீங்கன்னா போதும். அது எப்படின்னு மட்டும் சொல்லித்தரேன். இப்போ நல்லா கவனமாக கேளுங்க. திங்கட்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை இந்த மூன்று நாட்களும் நம்ம என்ன சொன்னோம்? சந்திரகலை ஓடணும்னு சொன்னோம். அப்போ சந்திரகலை ஓடணும் நம்ம என்ன பண்ணணும்? படுக்கும்போது இப்போ ஒம்பது மணிக்கு படுக்கிறீங்கன்னு வச்சுக்கங்களேன், படுக்கும்போதே வலது கையை இப்படி தலைக்கு வச்சுக்கணும். தலைக்கு வச்சு வலதுபுறமாக ஒரு கழித்து படுக்கணும். அப்படி படுக்கும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா நமக்கு சந்திரகலை இயல்பாக ஓட ஆரம்பிச்சிடும். அவ்வளோதான், ரொம்ப எளிமை. ஒரு இரவு முழுக்க சந்திரகலை ஓட ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா பகல்லையும் அதே மாதிரி தான் ஓடும். அதை நம்ம ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை. அதுக்கு இடையில மாறும். ஆனால் முழுமையான ஓட்டம் அப்படிங்கிறது சந்திரகலை மட்டும்தான் இருக்கும். அதுக்கப்புறம் இடையில இடையில கொஞ்சம் பிங்கலையில், அதாவது சூரியகலையில் மாறும். அது நமக்கு பிரச்சனை இல்லை. எது அதிகமாக ஓடணும் அப்படிங்கிறது இங்கே முக்கியம். சரிங்களா? சரி, இப்போ திங்கக்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை இந்த மூன்று நாள் என்ன பண்ணுறோம்? வலது கைக்கு அடியில் தலையை வச்சு வலதுபுறமாக திரும்பி படுக்கிறோம். சரியா? அப்போ நமக்கு சந்திரகலை ஓடும். ம்? அடுத்தது செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த நான்கு நாட்களும் இடது கையை தலைக்கு வச்சு இடதுபுறமாக ஒரு கழிச்சு படுக்கணும். இதுதான் விஷயம், வேறு ஒன்றுமே கிடையாது. இப்போ ஒரு வேளை நீங்கள் தூக்கத்தில் தப்பாகி இது படுத்திருந்தா கூட எந்திரிக்கும் போது நீங்கள் அதை மாற்றிக்கணும், சரி பண்ணிக்கணும் அதை. சரிங்களா? நீங்கள் படுக்க ஆரம்பிக்கும் போது இப்படி படுத்து பழகிட்டீங்க அப்படின்னா அது பழக பழக நமக்கு வந்துடும். ஆரம்பத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்து நம்ம படுத்தோம் அப்படின்னா அப்புறம் நம்ம கவனத்தில் வந்துடும். அது எப்படி படுத்தோங்கிறது அப்படிங்கிறது நம்ம கவனத்தில் வந்துடும். நம்ம அதுக்கப்புறம் வந்து மாற மாட்டோம். மாற்றம் அப்படிங்கிறது நடக்காது. தூக்கத்தில் இருந்தாலும் நம்ம அதே மாதிரி தான் படுத்துட்ருப்போம். சரிங்களா? இது கொஞ்சம் கவனமாக இருந்தால் கண்டிப்பாக நம்மளால் அந்த மாதிரி தூங்க முடியும். சரியா? அப்போ இது போல் நம்ம தூங்கிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நோய்கள் நீங்கும், உடல் என்றைக்கும் இளமையாக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும், சுறுசுறுப்பாகவும் சோர்வெல்லாம் இல்லாமல் நம்ம இருப்போம். சரிங்களா? இது ஒரு நல்ல முறை, செய்து பாருங்கள். மேலும் ஒரு நல்ல காணொலியோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், மகிழ்ச்சி.